கோயம்புத்தூர் மாவட்டத்தோட பாஜக எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் இன்றைக்கி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பத்திரிகையாளரை சந்தித்தாங்க. இவங்க பத்திரிகையாளரை சந்திக்கிற அதே சமயம் ஒரு இளைஞன் இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துகிட்டே இருந்தார். நடந்துகிட்டே இருந்த அவர் திடீர்னு பின்னால் நின்று தன்னுடைய செல்ஃபோனை எடுத்து ஆன் பண்ணி அதில் கேலரியில் போய் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் சினிமா நடிகருமான விஜயினுடைய ஃபோட்டோவை எடுத்து பத்திரிகையாளர் சந்திப்பில் காமிச்சார். ஒரு பக்கம் இவங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க பாஜகவுடைய கோயம்புத்தூர் மாவட்ட எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள். அதே சமயத்தில் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஜார்க்கண்ட்லலாம் இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான் அங்கே அமையும் இனி வரும் தேர்தல்களில் அப்படின்னு, எங்களுடைய கட்சி எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கட்சியுடைய பெருமைகளை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த சமயம் திடீர்னு இந்த இளைஞர் அங்கே நின்றுட்டு இருந்தவர் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருடைய ஃபோட்டோவை, புகைப்படத்தை காமிக்கவும் அந்த புகைப்படம் பத்திரிகையாளர் சந்திப்புலையும் கேப்சர் ஆகிடுச்சு. இந்த ஒரு வீடியோ தான் சமூக வலைதளங்களில் இன்றைக்கி வைரலாக பரவிட்டு இருக்குது.